Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான வெறும் நாலே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பழுத்த மீடியம் சைஸ் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாகவே எடுத்துக்கங்க. அதை தோலை உரிச்சிட்டு மிக்சிங் பவுலில் மாற்றி இது மாதிரி ஸ்போக்கால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சர் ஜார்லாம் அரைச்சி ஊற்றாமல் இது மாதிரி ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். எக்ஸ்ட்ரா அதிகமாகலாம் தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்து வாணலில் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நம்ம மசிச்சு எடுத்து வச்ச வாழைப்பழ விழுதை சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா கலந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு கப் வெல்லம் சேர்த்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு கலந்திங்கன்னா கட்டிப்படாமல் மாவு வெந்து சாஃப்டாகும். பாருங்கள், வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா மாவு வெந்து திக்காக வருது பாருங்கள். ரொம்ப திக்காக வராது. வாழைப்பழம் சேர்த்ததுனால கொஞ்சம் இலகன பதத்துக்கு தான் இருக்கும். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ இந்த மாவை ஃபில் பண்ணி எடுக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எத்தனை பவுல் இருக்கோ அத்தனை பவுல் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. அப்போ தான் எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். அதனால் லைட்டாக நெய் எல்லா பவுல்லையுமே தடவிக்கங்க. தடவிட்டு இதில் நம்ம வேக வச்சு எடுத்த மாவை ஃபில் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு இது மேலே கார்னிஷ்க்கு நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பை ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த நட்ஸை மேலே இது மாதிரி வச்சு அழுத்தி விட்டுக்கங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும், பார்க்கவும் சூப்பராக இருக்கும். பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. குட்டீஸ்க்கு செய்கிறதுனால நான் நட்ஸ் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் நட்ஸு சேர்க்காமலும் செய்யலாம். இதே மாதிரி எல்லா பவுலுமே ஃபில் பண்ணி எடுத்து இதை அப்படியே ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி கேப் விட்டு அடிக்கிடுங்க. எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
வெந்த பிறகு திறந்து பார்த்துக்கலாம். வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வெந்து உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி டூத்பிக்கால் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்தெடுத்து அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறுனதும் பவுல்லேருந்து எடுத்திங்கனாலே ஈஸியாக வருது பாருங்கள். நெய் தடவி வச்சதுனால எடுக்க ஈஸியாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே பவுல்லேருந்து எடுத்து சுட சுட பரிமாறலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் போய் இனி அதிக காசு கொடுத்து வாங்காமல் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இப்படியும் ஹெல்த்தியாக செஞ்சு அசத்துங்க. இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.